அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நான் உங்கள் சமூக பற்றாளர் ஞானச்சித்தன். இன்றைய இளைஞர்கள் நிறைய தற்கொலை பண்ணிக்கிறாங்க. அதுக்கு முதல் காரணம் என்னென்னா, இன்றைய இளைஞர்கள் மனதில் தன்னம்பிக்கை கடுகளவு கூட கிடையாது. வாசிப்பு பழக்கம் கொஞ்சம் கூட கிடையாது. வாசிப்பை நேசிக்கிற தலைமுறையாக இன்றைய தலைமுறை இல்லை. தொட்டனை தூறும் மணற்கேரி மாந்தருக்கு கட்டணை தூறும் அறிவுன்னு நம்ம நிறைய படிக்க படிக்க தான், அதாவது பாட பாட ராகம் வரும், படுக்க படுக்க ரோகம் வரணுங்கிற பழமொழிக்கு ஏற்ப எதையுமே தெரிஞ்சிக்காமல் வெந்ததை தின்று விதி வந்தால் சாகலான்னு இன்றைய இளைஞர்கள் வேடிக்கை மனிதராக மட்டும் இருக்கிறாங்க. இன்றைய இளைஞர்கள் மனதில் நம்பிக்கை விதைக்க வேண்டும் என்ற நல்ல நோக்கத்தின் அடிப்படையில் நான் நாள்தோறும் நம்பிக்கை தத்துவத்தை வழங்கி வரேன். அந்த வகையில் இன்றைய நம்பிக்கை தத்துவம் என்னென்னு பார்த்தோம்னா, தோல்வியாளர்களுக்கும் வெற்றியாளர்களுக்கும் நிறைய வேறுபாடு இருக்கின்றன. இதில் தோல்வியாளர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா, எப்பயுமே வந்து பாஸ்டன்ஸ் நினச்சே தான் இருப்பாங்க. அதாவது நேற்று அப்படி நடந்துச்சு, முந்தா நேற்று அப்படி நடந்துச்சு அப்படின்னு அது, அதாவது போனதை நினச்சே புலம்பிகிட்டு இருப்பாங்க. குறிப்பாக கடந்த காலத்தை நினைத்து கண்ணீர் சிந்திக்கிட்டு இருப்பாங்க. ஆனால் வெற்றியாளர்கள் எப்போதும் நாளைக்கு என்ன பண்ணலாம், நாளான்னைக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு எதிர்காலத்தை நினைத்து வேர்வை சிந்துவாங்க. அதனால் அவங்க வெற்றி அடைகிறாங்க. அதனால் நீங்கள் கடந்த காலத்தை நினைத்து கண்ணீர் சிந்தாமல் எதிர்காலத்தை நினைத்து வியர்வை சிந்துங்க. உங்களுக்கும் வாழ்க்கையில் நிச்சயம் வெற்றி கிடைக்கும். எல்லா சாதனைகளுடைய வாழ்க்கை வரலாறு நமக்கு கூறுறது என்னென்னா, சாதனையாளர் எல்லாருமே ஒருபோதும் கண்ணீர் சிந்தலை, வேர்வை மட்டும்தான் செஞ்சிருக்கிறாங்க. நன்றி, வணக்கம்.